ஒரு பக்கம் முட்டையை வேக வச்சிருக்கேன், இன்னொரு பக்கம் சாதம் வெந்துருச்சா அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்கேன். இன்றைக்கி வீட்டில் சாதம், ரசம், முட்டை தொக்கு தாங்க செஞ்சுருக்கேன். இப்போல்லாம் பாத்திரம் விளக்குற வேலை ரொம்பவே சிம்பிள் ஆயிடுச்சு. சாதம் வடிக்கிறதுக்கு ஒரே பாத்திரம், இதில் குழம்பு வைக்கிறதா தான் இதே பாத்திரம். அதுக்கப்புறம் கூட பாருங்கள் இந்த கடாய் வாங்கி வச்சிருக்கேன். இந்த ரெண்டு தான் அதிகமாக யூஸ் பண்ணுறதே, இந்த ரெண்டு பாத்திரம் தான் அதிகமாக சேரும். இந்த ரெண்டு பாத்திரத்தை மட்டும் தான் விளக்கிட்டு ஈஸியாக வேலை முடிஞ்சிருதுங்க. ஏன்னா நம்ம வீட்டில் பாத்திரம் விளக்குற வேலை தான் ரொம்ப பெரிய வேலை. நான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்க ரெண்டு பாத்திரமே ஒரே ஷாப்பில் தான் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணா செக் அவுட் பண்ணிக்கோங்க. அட்ரஸ்மே கடையோட அட்ரஸ்மே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துக்கோங்க. இப்போ முட்டை தொக்கு எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாங்களா? அந்த கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி போட்டுட்டு தேவைக்கேற்ப உப்பையும் போட்டு அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சிருங்க. ஒரு பக்கம் சாதம் வெந்தாச்சு. இதை வடிக்கணும் அப்படின்ற எந்த அவசியமும் இல்லை. அப்படியே இந்த பாத்திரத்தை வெளியே எடுத்தோம் அப்படின்னாலே போதுமானது. கஞ்சி தனியாக ரிலீஸ் ஆகி வந்துடும். ரொம்ப ஈஸியாக இருக்குது. இப்போ சாதம் வடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமே இல்லாமல் சாதம் வடிக்கிற மாதிரி ரொம்ப ஈஸியாகவே இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா முட்டையை வந்து இது மாதிரி தனித்தனியாக வேக வச்சதை தனித்தனியாக பிரித்து எடுத்து வச்சிருக்கேன். இப்போது கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். கூட வந்து கொஞ்சம் சிக்கன் மசாலா தூள், கொஞ்சமாக மிளகுத்தூள், உப்பு மட்டும் தான் சேர்த்துருந்தேன். கூட மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அந்த வெள்ளைக்கருவு மட்டும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு கடைசியாக மஞ்சக்கருவு போட்டு லைட்டாக பெரட்டி எடுத்தோம் அப்படின்னா நம்ம முட்டை தொக்கு ரெடி ஆகிடும். வெள்ளைக்கருவு வந்து சரியாக பெரட்டாமல் வேக வைக்காமல் சாப்பிட்டா கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். அதனால தான் இந்த மசாலா நல்லா ஒட்டணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி செய்கிறேன். ஸோ அடுத்து ஒரு பக்கம் சாதம் வெந்தாச்சு. சாதம், ரசம், முட்டை தொக்கு தான் எங்கள் வீட்டில் சமையல். உங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு தான் கீழே கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய், thank you.